வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில எவ்வளவு தூரம் நீங்க டிராவல் பண்ணிருக்கிறீங்க, பயணம் செய்து கொண்டிருக்கிறீங்க. உங்க நிறைய பேரோட வாழ்க்கையில சில பயங்கள், அதிர்ச்சி என்னென்றால் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியலையே, என் வாழ்க்கை முடிவு என்ன நினைச்சு எல்லாரும் குழம்பி கொண்டிருக்கிறார்கள், டென்ஷனா இருக்கிறார்கள். நான் சொல்றேன் பாருங்க, உங்கள் விருப்பத்தின் தான் உங்கள் வாழ்க்கையின் முடிவாக இருக்கிறது. இன்னைக்கு நீங்க எதை விரும்புறீங்க, எதை விரும்புறீங்க? விருப்பம் உள்ளவங்க தான் செயல்பட முடியும் பாருங்க. விருப்பம் இல்லாதவர்கள் இந்த உலகத்துல சோம்பலா இருப்பாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். விசுவாசமா இருப்பாங்க. ஆனா விசுவாசனால என்ன என்றால் செயல்பாடுகள் தான். அப்போ நம்பிக்கையும் விசுவாசம் உங்களோடு கூட இருக்கும்போது நிச்சயமாகவே உங்களால் செயல்பட முடியும். ஆனா இன்னைக்கு ஏன் செயல்பட முடியாம இருக்குது? அந்த விசுவாசம் நம்பிக்கை ஏன் ஆப்ரேட் ஆகாம இருக்குது என்றால் அவளுக்குள்ளாக இருக்கிற அந்த விருப்பம் இல்லாதனால தான். நான் சொல்றேன் பாருங்க, உங்களுக்குள் விருப்பங்கள் அதிகரித்துக் கொள்ளணும். உன்னை சொல்றேன் பாருங்க, நீங்க எதுல விருப்பமா இருக்கிறீங்களோ அது உங்களோடு கூட ஒட்டி கொள்ளும். எதை நீங்க விரும்பலையோ அது உங்களை விட்டு தூரமாகும். அது பொருளா இருக்கலாம், அல்லது மனுஷனா இருக்கலாம், எந்த டிபார்ட்மெண்ட்டா இருக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட்டு எந்த வாழ்க்கை நீங்க வாழணும்னு விரும்புறீங்களோ அந்த லக்கை நீங்க அடைய முடியும். எந்த வாழ்க்கை வாழ விரும்பலையோ அந்த வாழ்க்கைக்கு உங்களுக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்கும். நான் சொல்கிறேன், உங்கள் விருப்பம்தான் தேவன் செய்ய போகிறது. இதான் வேதம் சொல்கிறது, நீதிமான் விரும்புறது அவன் கொடுக்கப்படும். அதன் பிறகு என்னங்க, எந்தெந்த லக்கெல்லாம் உங்களை விட்டு தூரமா இருக்குதோ அதெல்லாம் விரும்பப்படுங்க, ஆசைப்படுங்க, அது மேல ஏக்கமா இருங்க. கண்டிப்பாக தேவன் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். அப்படி வாய்க்க பண்ணும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்ட இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.